வணக்கம். இன்னைக்கு வந்து மூளையை பாதுகாக்கக்கூடிய உணவுகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பிரைன் செல்ஸ் வந்து ஆக்டிவாக இருந்தாலே நம்ம வந்து ரொம்ப சோர்வாக இருக்க மாட்டோம். ஒரு விஷயத்தில் ரொம்ப வந்து கவனம் செலுத்துவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத போட்டு நம்ம மனசில் போட்டு குழப்பிக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா கற்றல், கவனம், நினைவாற்றல், மனநிலையை பாதுகாக்கக்கூடிய விஷயம் இது எல்லாமே வந்து பிரெயின் தான் செய்யுது. அப்போ அந்த பிரெயினை வந்து பாதுகாக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடணும். அதுவும் குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்கணும். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட உணவுகளை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு வந்து வால்நட்டு, பாதாம், முந்திரி இந்த மாதிரியான உணவுகள் என்ன பண்ணுதுன்னா இதில் இருக்கக்கூடிய omega 3 fatty acid, vitamin E வந்து பிரெயின் செல்ஸை வந்து எப்போவுமே ஆக்டிவாக வச்சு நினைவாற்றலை அதிகப்படுத்துது. ரெண்டாவது வந்து பெர்ரி பழங்கள், அதாவது பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரியான பெர்ரி ஃப்ரூட்ஸில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது வந்து மனசோர்வை வந்து உண்டு பண்ணக்கூடிய தன்மையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்குது. அடுத்ததாக வந்து மஞ்சள். மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா குர்குமின் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து மூளை அழற்சியை தடுத்து எப்போவுமே நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக டார்க் சாக்லேட். இந்த டார்க் சாக்லேட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸ், கஃபின் அப்படிங்கக்கூடிய வேதிப்பொருட்கள் எப்போவுமே நினைவாற்றல் அதிகப்படுத்துறதுக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே சாப்பிடக்கூடிய பச்சை கீரைகள், இதில் நிறைய வந்து விட்டமின் கே இருக்குது, போலேட் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, பிரெயினுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம பிரெயினில் சிந்திக்கக்கூடிய திறனை வந்து மேம்படுத்துது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச க்ரீன் டீ. இந்த க்ரீன் டீ மூலமாக நமக்கு வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும் போது நம்மளுடைய பிரெயின் செல்ஸ் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனம் செலுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரியான உணவுகளை குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்கும் போது அவங்க எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க, படிப்புலையும் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க, ஒரு விஷயத்தில் செய்கிறதுல ரொம்ப வந்து தெளிவாக இருப்பாங்க. நன்றி.